பிள்ளைங்க சாப்பிடாத காய்கறிகளை, ஒதுக்கி வைக்கிற காய்கறிகளை நம்ம சட்னி பண்ணலாம். நான் 7 நாளைக்கு 7 சட்னி போட்டிருக்கேன். எட்டாவதாக மிக்ஸ்டு வெஜிடபிள் சட்னி போட்டிருக்கேன். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தொக்கு போலையும் இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வெயில் நேரத்துக்கு சொரக்காயில் டிஷ்ஷு நிறைய செஞ்சு சாப்பிட்லாம். அது உடம்புக்கு நல்லது. சொரக்காயை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் சொரக்காய் இருக்கும். ஒரு 5-6 வத்தலை போட்டு வறுத்து விட்ட பிறகு சொரக்காயை ஒரு 2-3 நிமிஷம் போட்டு கிண்டணும். கிண்டுனதுலேயே வெந்துடும். கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிறணும், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறணும். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வச்சு கூட வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி மல்லிச்செடி, கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூனு போட்டு கிண்டி விட்டு சால்ட்டை போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இது தொக்கு போல் அப்படியே சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு எங்கேயும் கட்டி கொடுக்கணுனாலும் இதை கட்டி கொடுக்கலாம். இட்லி தோசைக்கு கத்திரிக்காய் கோஸ்மல்லி பார்ப்போம், நல்லா இருக்கும். 2-3 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி, ஒரு 5-6 கத்திரிக்காய், ஒரு சின்ன வெங்காயம் 10-15 போடலாம், இல்லைன்னா பல்லாரி வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு இன்ச்சு நீளத்துக்கு புளியை வந்து அப்படியே போடலாம், கரைச்சி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுருங்க. இது ஒரு விசில் 2 நிமிஷம் சிம்மில் இருந்தால் வெந்தால் வெந்துடும் உடனே. பிஞ்சு கத்திரிக்காய் தான். இதுக்கு ஒரு தாளிப்பு, 1.5 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, நல்லா வத்தல் போட்டுக்கோங்க. நல்லா பொடுசாக காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டோம்னாக்கா அந்த கத்திரிக்காய் ஃப்ளேவருக்கு மிளகா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சிக்கிட்டிங்கன்னா பருப்பு மரத்தில் கூட கடையலாம், மண்சட்டியில் போட்டு இப்படியும் கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா மேசர் வச்சு தாளிப்பையும் போட்டு லேசாக நசுக்கி விட்டு கலந்து விட்டோம்னாக்கும் அந்த வத்தல் வந்து அதோடவே கலக்கையில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லா சாப்பிடலாம். முள்ளங்கி சட்னி பார்ப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 150 கிராம் முள்ளங்கி அதை சீவி வச்சுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு 5 வத்தல். இந்த எண்ணெயில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த முள்ளங்கி நல்லா வதங்கி வெந்துக்கிறட்டும். வெந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற ஜாமான் போடுவோம். கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டும் கொஞ்சம் 2-3 போடணும் போட்டுக்கலாம். நான் பெரிய பூண்டு ஒன்று போட்டிருக்கேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி போட்டிருக்கேன் 1 இன்ச்சு நீளத்துக்கு. கொஞ்சோண்டு பெருங்காயம், பெருங்காயத்தோட தூள், கட்டி பெருங்காயத்தில் இருந்த தூளை கொஞ்சம் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் மணமாக இருக்கும். சால்ட்டு போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இட்லி தோசை சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். சாதத்தில் சுடு சாதத்தில் அப்படியேவும் நெய் கலந்தோ நல்லெண்ணெய் கலந்தோ சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சிலர் வந்து முள்ளங்கி வாடை பிடிக்கலன்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. அவங்க கூட இது அவங்களை கண்டுபிடிக்கவே முடியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும்.
சத்தான முருங்கைக்காயில் தொக்கு பார்க்கலாம். முருங்கைக்காய் வேக வச்சு இப்படி வலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் போட்டுட்டு ஒரு 5 வத்தல் நல்லா ப்ரௌன் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தை இடித்து போட்டிருக்கேன். இந்த புளி டேஸ்ட்டுக்கு இந்த முருங்கைக்காய் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின, தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த வெந்த முருங்கைக்காயை போடுங்க. அதை ஒரு 2 கிண்டு கிண்டுனா போதும், அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. உப்பு போட்டு அரைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இது தொக்கு மாதிரியும் இருக்கும், சட்னி மாதிரியும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு நெய் போட்டு அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிறலாம். இல்லைன்னா சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய் சட்னி பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதில் ஒரு 4 வத்தல், நல்லா காரமான பெரிய வத்தல் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் குழம்பு கடலைப்பருப்பு, அதை நல்லா செவக்க வறுத்துக்கிறணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 பூண்டு, கொஞ்சோண்டு புளி, ஒரு சின்ன துண்டு தான் புளி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, அதை தனியாக வதக்கி வச்சுக்கிடுவோம். பீர்க்கங்காயை நல்லா வதக்கிக்கிறணும். இந்த வதக்கின பீர்க்கங்காயை கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து வதக்கி அப்படியே சிம்மில் போட்டு 3 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அது வெந்துக்கிறட்டும். வெந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் துருவலும் போட்டு கடலை பருப்பெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பீக்கங்காய் தக்காளியை போட்டு அரைங்க. அது லேசாக அரைச்சா போதும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. சுடு சாதத்தில் குழம்பு வைக்காத அன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சவுச்சக்காயில் சட்னி பார்ப்போம். 1.5 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 5 வத்தல், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் குழம்பு கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கிறணும். ஒரு 4 பூண்டு பல் போடலாம். அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதை முதல் நல்லா அரைச்சிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெங்காயம் ஒரு சின்ன பல்லாரி தான், ஒரு 2 தக்காளி, ஒரு அரை சவுச்சக்காய், எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். இதை சிம்மில் போட்டு 3 நிமிஷம் வேக வச்சுருங்க. சவுச்சக்காய் வெந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல் கடலைப்பருப்பு வத்தலை அரைச்சிட்டு ரெண்டாவது காய்கறி தக்காளியை போட்டு அரைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து ஊற்றி சாப்பிடுங்க. பிள்ளை எந்த காயும் சாப்பிட்லைன்னா இப்படி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
கேரட் சட்னி இப்படி செஞ்சால் 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. 1.5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு 5 வத்தல் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிக்கிட்டும் டேஸ்ட்டாக இருக்கும், எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு 2 கேரட்டு, இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே வதங்கிரும். ஒரு கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், போடணும்னா போட்டுக்கலாம், ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு துண்டு புளி 1 இன்ச்சு நீளத்துக்கு, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் இதில் டேஸ்ட் நல்லா வரும். இது இப்படி 2 வதக்கினாலே போதும், 3 நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும். ஒரே ஒரு தக்காளி போதும். புளி போடுறதுனால அவ்வளோ தக்காளி சரியாக இருக்கும். அது ஒரு 10 செகண்ட் மூடி வைங்க, நல்லா வெந்துடும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிச்செடி, தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி எடுத்து சால்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஆற விட்டு அரைச்சிருங்க. சாதத்தில் குழம்பு இல்லாத அன்றைக்கி அப்படியே போட்டு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
மிக்ஸ் வெஜிடபிள் சட்னி பார்ப்போம். தொக்குன்னு சொல்லலாம். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வத்தல் கொஞ்சம் சிவப்பு கலர் மாறிடட்டும். அதில் கொஞ்சம் சவுச்சக்காய், ஒரு கேரட்டு, கொஞ்சம் பீக்கங்காய், அரை பீக்கங்காய், ஒரு பாதி முள்ளங்கி, ஒரு மீடியம் சைஸு சின்ன பல்லாரி வெங்காயம். எல்லாத்தையும் வத்தலை எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கிறணும். 3 நிமிஷம் சிம்மில் போட்டு வேக வச்சுருங்க. மூடி காய்கறி பூரா வெந்துடும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு ஒரு வதக்கு வதக்கி 1 நிமிஷம் வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் புளி தேவைக்கு போட்டுக்கோங்க. வத்தல் உங்கள் காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் ஒரு இந்த 5 காய்கறிக்கு 5 வத்தல் போட்டு அரைச்சிருக்கேன். மேலே கடுகு தாளித்து ஊற்றிக்கோங்க. வத்தல் கருவேப்பிலெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைய சாப்பிடாத காய்கறியை பூரா இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.